வணக்கம் நேயர்களே, கொரோனா அவலங்கள் சிறப்பு விவாத நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். தமிழகத்தில் கொரோனாவினுடைய பாதிப்பு என்பது அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. சென்னை என்பது ஒரு மிகப்பெரிய ஹாட்ஸ்பாட்டாக இருக்கிறது என்கிற அந்த புள்ளி விவரங்களை எல்லாம் தாண்டி தற்போது தமிழகத்தினுடைய தென் மாவட்டங்களில், மேற்கு மாவட்டங்களில் மிக அதிகமாக கொரோனா பரவல் என்பது தொற்று அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது. இதற்கு காரணம் மக்கள் என்ற ஒரு குற்றச்சாட்டை அனைவரும் முன்வைக்கிறார்கள். ஆனால் நிர்வாக திறமையின்மை என்கிற குற்றச்சாட்டினை அரசியல் ரீதியாக ஆளும் அதிமுக சந்திக்கக்கூடிய ஒரு நிலையில இருந்து கொண்டிருப்பதை நம்மால் கண்கூடாக பார்க்க முடிகிறது. ஏன் நிர்வாக திறமையின்மை என்கிற குற்றச்சாட்டினை நாம் முன்னோக்கி கடமைப்பட்டிருக்கிறோம், விரிவாக விவாதிக்கவும் நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். இன்றைக்கு நம்முடைய நிகழ்ச்சியிலே நா.கார்த்திக் எம்எல்ஏ, திமுகவினுடைய கிழக்கு மாவட்ட பொறுப்பாளராக இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர், அவர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொள்கிறார். அது மட்டுமல்லாமல் இ ஆர் ஈஸ்வரன் அவர்கள் பொதுச் செயலாளர், கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியினுடைய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடியவர். இரண்டு பேரை வரவேற்று நாம் நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். இருவருக்கும் வணக்கம்.
வணக்கங்க.
நான் முதல்ல கார்த்திக் சார் கிட்ட இருந்து ஆரம்பிக்க விரும்புறேன்.
வணக்கம்.
கோயம்புத்தூர்ல பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய பாதிப்பு எதுவுமே இல்லை அப்படின்னு மாநிலத்தினுடைய சுகாதாரத்துறை சொல்வதற்கு முன்னால முதலமைச்சரே நேரடியா கோயம்புத்தூருக்கே வந்து சொன்னாரு. உங்க மாவட்டத்தினுடைய நிலைமை அப்படிங்கிறது இப்போது எப்படி இருக்கிறது சார்?
கோவை மாவட்டத்தை பொறுத்த மட்டும் வந்துங்க, முதலமைச்சர் வந்து ஒரு பத்து தினங்களுக்கு முன்பு வந்து கொரோனா தொற்று பாதிப்பு இல்லைன்னு சொன்னார்.
சரி
அதாவது மார்ச் மாதத்திலிருந்து கடந்த மாதம் வரைக்கும் பாத்தீங்கன்னா நூத்தி அறுபத்தி ஒரு பேர் பாதிக்கப்பட்டிருப்பதாக அரசனுடைய சுகாதாரத்துறை வந்து செய்தி குறிப்புகள் வெளியிட்டிருந்தன.
சரி
ஆனா இந்த ஒரு இந்த சமீபத்துல பாத்தீங்கன்னா இந்த ஒரு பத்து பதினஞ்சு தினங்கள்ல பாத்தீங்கன்னா இதுவரைக்கும் நேற்றைக்கு வரைக்கும் பாத்தீங்கன்னா ஆயிரத்தி எழுபத்தி ஒரு பேருக்கு மேல் தொற்று பாதிப்பு இருப்பதாக இன்றைக்கு வந்து சுகாதாரத்துறை செய்தி வெளியிட்டிருக்கிறது.
ம் ம்
அதே நேரத்துல பாத்தீங்கன்னா அரசு வெளியிடுகின்ற அந்த செய்தி குறிப்புகள் அது தொற்று வந்து மக்களுக்கு பரவக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி வந்து பரிசோதனைகள் செய்வது, இறப்பு, இது எல்லாமே வந்து மாவட்ட நிர்வாகம் வந்து மாவட்ட நிர்வாகம் மட்டுமல்ல, அரசனுடைய சுகாதாரத்துறை ஒரு வெளிப்படை தன்மை இல்லாமல் செயல்பட்டு கொண்டிருப்பது இருக்கிறது என்பதைத்தான் இந்த நேரத்திலே நான் பதிவு செய்ய விரும்புகின்றேன்.
ம் சரி ம்
சொல்ல போனா அதாவது கோவை மாவட்டத்துல வந்து இதுவரைக்கும் பரவி இருக்கக்கூடிய தொற்று, நோய் தொற்று வந்து விமான நிலையத்திலிருந்து வந்தவர்கள், விமான நிலையம், ரயில் நிலையம் போன்ற பல்வேறு வெளி மாவட்டம், வெளி மாநிலத்திலிருந்து வந்தவர்கள் மூலமா தான் வந்து இங்க அதிகமான தொற்று பரவி இருக்கிறது.
ம் ம்
அதுல பாத்தீங்கன்னா விமான நிலையத்துல வந்து கடந்த ஏழாம் தேதி, அதாவது ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபதாம் நாளன்று வரை சுமார் இருபதாயிரம் சளி மாதிரிகள் எடுக்கப்பட்டிருக்கின்றன.
சரி
அப்படி சளி மாதிரிகள் எடுக்கப்பட்டு அந்த சளி மாதிரிகளுடைய யார் யார் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள், அதனுடைய ரிசல்ட் என்ன அப்படிங்கிறது வந்து பரிசோதனை முடிவுகளை இன்னும் இந்த சுகாதாரத்துறை தெளிவாக வெளியிடவில்லை.
ம்
கோவை விமான நிலையத்துல இருபதாயிரம் பேருக்கு மேல் அந்த சளி மாதிரிகள் எடுக்கப்பட்டிருக்கின்றன.
சரி. ம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஏழாம் தேதியிலிருந்து ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபதாம் நாளில இருந்து இன்று வரை அந்த சளி மாதிரிகளை உள்நாட்டு விமான நிலையம் மூலமாக இங்க வந்து இறங்கக்கூடியவங்க கிட்ட சளி மாதிரிகள் எடுப்பதில்லை அப்படிங்கிற ஒரு தகவல் வந்து சுகாதாரத்துறையின் மூலமாக வந்திருக்கிறது.
ம். ம். சரி.
நாங்க சொல்றதால இந்த கோவை மாவட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா இன்றைக்கு வந்து வெளி மாவட்டம் வெளி மாநிலத்திலிருந்து வந்தவர்கள் மூலமா மிகப்பெரிய அளவுல பரவி இருக்குது.
ம். சரி.
அப்போ மிக முக்கியமா விமான நிலையம் விமான நிலையத்துக்கு வரக்கூடியவங்களை பயணிகளை வந்து அவங்க வந்து உடனடியா வந்து பரிசோதனை செய்ய வேண்டும்.
சரி. ஓகே.
சளி மாதிரிகளை எடுத்து பரிசோதனை செய்து அன்றன்று வந்து அதற்கு த அன்னைக்கு அன்னைக்கு எடுக்கிறது வந்து உடனே வந்து அதுக்கு வந்து ரிசல்ட் கொடுக்கணும், முடிவுகள் கொடுக்கணும். இவங்க வந்து அங்க எடுத்து இருபதாயிரம் பேருக்கு எடுத்து அந்த ரிசல்ட்டே வந்து இன்னும் கொடுக்கல அவங்க.
சரி.
அது மட்டும் இல்லாம விமான நிலையத்திலிருந்து வரக்கூடியவர்கள் தனிமைப்படுத்தப்பட்டு அவர்கள் பாதுகாப்பு இடத்துல தங்க வைத்து அவர்களுக்கு வேண்டிய உதவிகளை இந்த அரசு செய்திருக்க வேண்டும்.
சரி. சரி.
அதை இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த அரசு, அதிமுகவுடைய அரசு செய்ய தவறி இருக்கிறது.
சரி. ம்.
விமான நிலையத்திலிருந்து வந்தவங்களுக்கு எந்த விதமான பாதுகாப்பு இல்லாம அவங்கவங்க வந்து அவங்க அவங்க வீடுகளுக்கு, அதாவது என்ன சொல்றாங்கன்னா, நீங்க உங்க வீட்டுல போய் தனிமைப்படுத்தி இருந்துங்கன்னு சொல்றாங்க.
ம். சரி.
இதனால் வந்து நோய் தொற்று வந்து அதிகமாக பரவக்கூடிய ஒரு நிலைமை இருக்கிறது.
ஓகே.
அது மட்டுமல்ல அது மட்டுமல்ல கோவை மாநகர சிட்டிக்குள்ள எடுத்துட்டீங்கன்னா, மாநகர பகுதிகள் எடுத்துட்டீங்கன்னா, அதாவது எங்கெங்கு வந்து நோய் தொற்று கண்டறியப்பட்டதோ அந்த இடத்துல கட்டுப்படுத்தப்பட்ட அந்த மண்டலங்கள்ல அங்க வந்து மக்கள் வந்து உள்ள வந்து அவங்கள தனிமைப்படுத்தி வச்சிருக்கிறாங்க.
சரி. ம். சரி. ம்.
அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு போதுமான வசதிகளை இந்த அரசு செய்ய தவறி இருக்கிறது.
சரி.
இதனால ஒரு சிலர் வந்து பாத்தீங்கன்னா அந்த நோய் தொற்று பகுதியிலிருந்து வெளியே வந்து பல தேவைகளுக்காக வெளியிலே வருகின்றார்கள்.
ம். சரி.
இந்த மாதிரி வந்து மிகப்பெரிய அளவுல வந்து நோய் தொற்று பரவுவதற்கு கோவையில வந்து இந்த மாவட்ட நிர்வாகம், அதை போலவே தமிழக அரசும் சுகாதாரத்துறையும் சரியான முறையில செயல்படாத காரணத்தினாலதான் நோய் தொற்று வந்து இன்றைக்கு அதிகமாக பரவி கொண்டிருக்கிறது.
ம்.
அது விமான நிலைய
நிச்சயமா கார்த்திக் சார், அதாவது இல்ல முதல்ல வந்து நம்ம டெஸ்டே சரியா பண்ணணும், அங்கேயே அரசாங்கம் வந்து தன்னுடைய கடமையை தவறிடுச்சு அப்படின்றீங்க.
ஆமா
ஒருவேளை பாசிட்டிவ் அப்படின்னு வந்தவங்களை கூட சரியா கவனிக்கல அப்படிங்கிற குற்றச்சாட்டும் இருக்கிறது.
ஆமா.
நம்ம தொடர்ந்து அடுத்த சுற்றுகள்.